படம் ஆக்சுவலி ரொம்ப டீப்பா, இமோஷனலா, இம்பாக்ட்ஃபுல்லா இருந்துச்சு. ரியலிஸ்டிக்கா இருந்தது ரொம்ப. அந்த அந்த கிராமத்துல வாழ்ற ஒரு விமனோட ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு, அவங்க பிரெக்னெண்டா இருக்கும்போது ஹெல்ப்பே கிடைக்காம, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லாம, கவர்மெண்ட் கூட ஒரு ஹெல்ப் பண்ணாம, ஆஹ் ரொம்ப ஆக்சுவலி கஷ்டமா இருந்தது பார்க்க. It was very emotional.
Emotional போது மெயின் பார்ட் மியூசிக்.
Music actually லிரிக்ஸ்லாம் ரொம்ப நடுவுல நல்லா வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு டக்குன்னு ரீகால் பண்ண முடியல. ஆனா மியூசிக் ரொம்பவே எமோஷனலா இருந்துச்சு. அதான் கேட்ட உடனே சீனை பார்க்கும்போது அழுக. சினிமாட்டோகிராஃபி, மியூசிக், ஆக்டிங் எல்லாம் சேர்ந்து it was very overwhelming. அழுக வந்துச்சு நல்லாவே.
ஓகே ஷீலா, ஹீரோ ஷீலா சூஸ் பண்ற கேரக்டர் ஒரு டிஃபரெண்டா இருக்கும். இந்த படத்துல அவங்க எந்த அளவுக்கு
ஆஹ் ஆமா, இந்த படத்துல அவங்க ஆக்சுவலி எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தா, த்ரூ அவுட் இது அவங்க ரொம்ப அந்த பிரசவ வலியில அழுதுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு. ஆனா கடைசியில அந்த குழந்தை செத்துரும். அப்போ ஒரு வாட்டி கத்துவாங்க. ஆனா அவங்க ஃபேஸ்ல அந்த ஒரு என்ன சொல்ல, வெறிச்சு போய் நிப்பாங்கல்ல, வாழ்க்கையில எதுவுமே இல்லாம வெறிச்சு போய் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் காட்டியிருப்பாங்க. அந்த அந்த சீன் ரொம்ப, அதாவது she was still able to stand. குழந்தை போயிடுச்சுன்னு தெரியும், ஆனாலும் அவங்க நின்னாங்க எழுந்திருச்சு அவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமும். ஒரு ஒரு பொம்பளை வாழ்க்கை அப்படிதான். ஒரு குழந்தை வ- சுமக்கிற வரைக்கும் கஷ்டம், போயிடுச்சுனாலும் கஷ்டம். ஆனா அதை தாண்டியும் அவங்க வாழ்ந்துதான் ஆகுறாங்க. சோ அதை நல்லா காட்டியிருந்தாங்க ரொம்ப.
நம்ம ஜென்ரேஷனுக்கு ப்ரிவிலேஜா இருக்கும், ஒரு அட்வான்டேஜ் இந்த லெவல்ல நம்ம டெவலப் ஆயிருக்கோம். அந்த படம் வரும்போது இப்படிலாம் இருந்திருக்குமா நினைப்போம். அந்த மாதிரி தாட்.
இப்படிலாம் இருந்திருக்குமா இல்ல, நான் தான் நினைச்சேன் இப்படிலாம் தானே இருந்திருக்கும் அந்த காலத்துல, எப்படி கிராமத்துல வந்துட்டு ஒரு டாக்டரே இல்லாம பிரசவம் பண்ணாங்கன்னா. ஆனா இப்பவும் இப்படி இருக்குங்கிறது தான் இன்னுமே ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்கு. கடைசியில அந்த ரியல் ரியல் இன்சிடென்ட்ஸோட வீடியோ காட்டியிருப்பாங்க. This is real story. ஒரு டோலியில கட்டி அவ்வளோ தூரம் மலையில இருந்து கீழே வந்து, இன்னுமே பல கிராமத்துல வந்துட்டு, இது வந்துட்டு கொடைக்கானல் கிட்ட எங்கேயோ நடந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இல்லாம, டாக்டர்ஸ் இல்லாம, அசிஸ்டன்ஸ் இல்லாம, ஒரு பேசிக் கிளினிக் ஆச்சு இருக்கணும் எந்த கிராமம் எங்க இருந்தாலும். அந்த அவேர்னஸ் கூட இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? இவ்வளோ டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டு எல்லா ஹியூமன்ஸ்க்கும் அது ரீச் ஆகணும், பேசிக் இது. அது இந்த மூவில நல்லாவே தெரிஞ்சது.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நான் இன்னொரு வாட்டி கண்டிப்பா வந்து பார்ப்பேன். ஸோ நீங்களும் கண்டிப்பா வந்து பாருங்க. யா, யா.
எது உங்களுக்கு ரொம்ப எமோஷனலா படம்?
ஆ ஆஹ் பட படம் பூராவே எனக்கு இமோஷனலா கனெக்ட் ஆச்சு. ஏன்னா நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் அழுதுட்டே தான் இருந்தேன். I think ஒரு விமனோட, அதாவது மலையில, சாரி, மலை, ஐ மீன் மலை அடிவாரத்துல இருக்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல்ல பார்த்து நம்மளாலே இதை ஹெல்ப் பண்ண முடியுமான்ற அளவுக்கு எனக்கு இமோஷனலா கனெக்ட் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
படம்னா முக்கியமான பிளே வந்து மியூசிக் தான். மியூசிக் இந்த படத்துல
ஆ yeah yeah actually audio visuals audio and விஷுவல்ஸ்னால தான் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பர்ஃபெக்டான ஆடியோஸ் அண்ட் விஷுவல்ஸ் எல்லாமே சேர்ந்து சினிமாட்டோகிராஃபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலி. ஸோ சேர்த்து கனெக்ட் ஆகி it was very nice. மூவிக்கு ஏற்ற மாதிரி ஆடியோஸ் இருந்துச்சு. ஸோ
ஹீரோனோட ஆக்டிங் எப்படி இருக்கு? ஏன்னா அவங்க செலக்ட் பண்ற படங்களே எப்படி செப்பரேட்?
ஆ யா யா எனக்கு அவங்கள ஆக்சுவலி எனக்கு ஷீலா வந்துட்டு சீரியல்ல நடிச்சதுல இருந்தே நான் அவங்கள அவங்களோட ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன். ஸோ எனக்கு அவங்கள அப்பல இருந்தே ரொம்ப பிடிக்கும். She was she is as usual she is very professional and அவங்க ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யா யா
நம்ம இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற டெவலப்மெண்ட்ல எப்படி லெவல்ல இருக்கு அப்படின்றத நீங்க இந்த படம் இந்த ஜென்ரேஷன்ல இருந்து பார்க்கணும் எப்படி
யா யா ஸோ அதுதான், நம்ம வந்துட்டு தேட்டருக்கு வரதுனாலே பெரிய பெரிய ஸ்டார்ஸோட படத்தை பார்க்கறதா தான் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன மூவிஸ், நிறைய நல்ல நல்ல மூவிஸை நம்ம மிஸ் பண்ணிடுறோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ப்ரீமியர்ன்றதால என்னால இந்த ஷோ வாட்ச் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் இந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது இந்த மாதிரி மூவிஸ் வருதுன்னே சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி படத்தெல்லாம் சப்போர்ட் பண்ணா நல்ல நல்ல கதைலாம் நமக்கு இன்னும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். So yeah, definitely must watch, கண்டிப்பா வந்து பார்க்கணும்.
ஆஹ் படம் நல்லா இருந்தது. ஆஹ் இந்த படத்தை பார்த்துட்டு வெளில வரப்ப எப்படி இருந்தது, எல்லாரோட ஃபீல் எப்படி இருந்தது? என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட தான் பார்க்க வந்திருந்தோம். அந்த படத்தை பாக்குறப்ப ஆஹ் என்ன சொல்றதுன்னா, எல்லாரும் ம- மனசு வந்து ரொம்ப கஷ்டமா வெளியில வந்தோம். நம்ம இன்னும் முன்னேறலையோ, இன்னும் நம்ம வந்து இன்னும் கீழே தான் இருக்கோமோ, நம்ம நம்ம வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம்னு பேசிட்டு இருக்கோம், ஆனா நம்ம இன்னும் டெவலப் ஆகலையோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா டைரக்டர் அவ்வளோ தத்ரூபமா ரியலா நடந்த ஸ்டோரியை வந்து கண்ணுக்கு முன்னாடி அவ்வளோ ரியலா காமிச்சிருக்காங்க. எல்லாரும் கண்டிப்பா வந்து என்கரேஜ் பண்ணுங்க, படத்தை பாருங்க. கவர்மெண்ட் கண்டிப்பா இந்த மாதிரி படங்களை பார்த்து அதுக்கான வழியை வந்து கொடுக்கணும். ஆஹ் நிறைய ஆஹ் என்ன சொல்றதுன்னா ரோடு போடணும். இப்ப என் மைண்ட்ல என்ன இருக்குன்னா, சோ அதுக்காக நம்ம நம்ம சைட்ல இருந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணும்.
படத்தை பொறுத்தவரை எந்த படம் எமோஷனலா கனெக்ட் ஆகும், ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷனலா கனெக்ட் ஆகவே கூட்டிட்டு போறாங்க.
ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க வந்து எமோஷனலா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு படமா நான் பார்த்தேன்னா, இல்ல ஒரு காமெடி சப்ஜெக்ட் வேணும், ஆஹ் ஏதாவது ரொமான்ஸ் சப்ஜெக்ட் வேணும் அப்படின்லாம் வந்து இந்த இந்த இன்டராக்ட் பண்ண, ஆஹ் ஏன்னா எங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸா தெரியல. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பண்ணோம், அந்த அந்த படத்தோட மூட்ல போயிட்டோம். ரியல் ஸ்டோரி வேற வேற என்ன டிஸ்ட்ராக்ஷன் ஆகுறதுக்கான அந்த ஒன்றும் தெரியல.
மியூசிக் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா
இல்ல இல்ல இந்த படத்துல வந்து மியூசிக் எடிட்டிங் வந்து ரொம்ப, ஏன்னா ஒரு நைட்ல நடக்கிற இன்சிடென்ட் இது, இத நம்மள வந்து இப்படி எங்கேயுமே திரும்பாம உட்கார வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா ஒரு நைட்ல நடக்குது, அந்த டோலி கடி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கப்ப அந்த மியூசிக் தான் நம்மள அந்த படத்துல எப்படி கூட அவ்வளவு ஸ்ட்ராங்கா உட்கார வைக்குது, எங்கேயுமே நம்மள வந்து மூவ் பண்ணாம. அதுக்கு எடிட்டிங் எடிட்டிங்கோட ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய புதுமுகங்கள் இருக்காங்க. டைரக்டர் ரொம்ப நல்லா நடிக்க வச்சிருக்காரு. ஏன்னா இதுல யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணாலுமே நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். ஆனா வந்து அந்த மாதிரி இல்ல, எல்லாரும் தத்ரூபமா நம்ம பக்கத்துல நடந்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் இருந்துச்சு.
ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இவங்க சூஸ் பண்ணி நடிக்கிற படம்.
ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த படத்துல அவங்களோட ஆக்டிங் எந்த அளவுக்கு?
இல்ல இல்ல ஷீலா வந்து அவங்கள சொல்லவே வேணாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து அவங்க பத்து ரூபாய் நூறு ரூபாய்க்கு நடிப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் மண்டேல எல்லாம் பாத்திருப்பீங்க, துரோகத்தை பாத்திருப்பீங்க. இதுல வந்து அவங்களுடைய ஒரு ஒரு கன்சீவான ஒரு பொண்ணா நடிச்சிருக்காங்க. சோ அத வந்து அப்படியே அந்த கேரக்டர் அப்படியே உள்வாங்கி அவ்வளவு பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த பெயின் நமக்கு எப்படி இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த ஒரு ஃபீலை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த அழுகிற சீனு, அந்த பேசுற சீனு, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க தம்பி கிட்ட பேசுற சீன் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, நம்ம நம்ம அந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருந்துச்சு.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் நம்ம நிறைய ப்ரிவிலேஜ் இருக்கு, நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. ஆனா இந்த படம் பார்க்கும்போது இப்படி ஒரு சூழ்நிலை இருந்து அவங்க தெரியும் அது
இல்ல இல்ல கண்டிப்பா அதுதான் சொல்றேனே. இப்ப வருது குத்துப்பாட்டு வருது, ரீல்ஸ் வருது. ஆஹ் இன்னொரு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரீல்ஸ் ரீல்ஸ் போட்டிருப்போம், இன்னொரு இன்னொரு இதெல்லாம் பண்ணிருப்போம் கரெக்டா. ஆனா இந்த மாதிரி படங்கள்ல மக்- இப்ப ட்ரெக்கிங்லாம் இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து நிறைய ஹில்லு ஹில்லுக்கெல்லாம் போவேன், ஸ்டே பண்ணுவேன். ஆனா அதெல்லாம் எனக்கு அப்ப ஓகே ஜாலியா இருக்கும், சரி போயிட்டு வரோம், ஜாலியா உள்ள காட்டுக்குள்ள இறங்குறோம் நம்ம, அது அப்போதைக்கு மட்டும் தான் பண்றோம் கரெக்டா. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையே வந்து மேல ஏறி கீழே இறங்கி நடக்கிறதா இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து யங்ஸ்டர்ஸ் இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. ஓ ஒரு ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா பண்ணுவாங்க. இதுக்கு எதுக்குன்னா டேரக்டருக்கு டேரக்டருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி படங்களை எடுத்து பண்றாங்க இல்லையா, ஒரு ஹாரர் படம் பண்ணிட்டு போலாம், ஒரு ஹாரர் படம் பண்ணலாம், ஒரு காமெடி சப்ஜெக்ட் பண்ணலாம், எவ்வளவு படங்கள் இருக்குப்ப இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து பண்றாங்கல்ல. சோ இதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சென்டிமெண்டலா இருந்தது. படம் முடிச்சிட்டு வரும்போது ரொம்ப ஹெவி ஹார்ட்டடா வந்தோம். ஏன்னா எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்றத அப்படியே ரொம்ப நல்லா காட்டினாங்க. நம்ம இங்கெல்லாம் எவ்வளவு சொபிஸ்டிகேட்டடா இருக்கிறோம், அங்கெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் கூட இல்லாம எவ்வளவு தூரம் எடுத்துட்டு எல்லாம் வந்து அவங்க பண்றதுன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதெல்லாம் மாறணும். ஆக்சுவலி அங்க அவங்களுக்கும் தேவையானதெல்லாம் நடக்கணுங்கிற இந்த மெசேஜ் அவங்க சொல்றாங்க.
எமோஷன் போது இன்னொரு சைடு வந்து மியூசிக் மியூசிக் இந்த படத்துல எந்த அளவுக்கு
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒரு மாதிரி அந்த என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு மாதிரி திக்கு திக்கு மூமெண்ட் இருந்தது. நல்லா ஹீரோ எல்லாம் அடி வாங்கும் போது ஐயோ செத்துருவாரா, ஐயோ அவர் தப்பிக்கணும்னு அவர் தப்பிச்சு ஓடும் போதெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தான் வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் எல்லாம் ரொம்ப
படத்தை வந்து எமோஷனல் கனெக்ட் ஆகும். இந்த படத்துல உங்களுக்கு எங்க ரொம்ப எமோஷனல் கனெக்ட் ஆகும்?
எமோஷன் அதுதான் சொல்றேன், நம்ம அவங்க படுற கஷ்டம் வந்து அப்படியே மனசுக்குள்ள வலிக்கிறது. ஏன்னா ஒரு இதுக்காக அவங்க எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு, கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு பேசிக் நீட்ஸ் அவங்களுக்கு இல்லையேன்ற போது அந்த ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு கஷ்டம், கண்டிப்பா கஷ்டமா இருக்கு.
இப்போ ஜென்ரேஷனுக்கு நம்ம நிறைய ப்ரிவிலேஜ் கொடுக்குறோம், நிறைய அட்வான்டேஜ் வந்துட்டு அவங்க லைஃப் பார்க்கணும். அவங்களுக்கு இப்படி ஒரு இது இருந்திருக்குன்னு தெரியும். அதுக்கு நீங்க அவங்க வந்து பார்க்கணும்.
இந்த ஜெனரேஷனுக்கு சொல்றேன். ஆமா, இந்த ஜெனரேஷன் எல்லாம், ஏன்னா இந்த ஜெனரேஷன் இது எங்களையே எடுத்துக்கோங்க, நம்மளுக்கும் இதெல்லாம் புதுசா இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் இதெல்லாம் பார்த்து வந்தது இல்ல. அ- அதான் சொல்றேன், இங்க- இந்த காலத்துலயும் அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறான்றது ஏத்துக்க முடியாத மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் இவ்வளோ ஹைஃபையா போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பேசிக் நீட்ஸ் இல்லைன்னும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் மாறணும். ஆக்சுவலி ரொம்ப நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் புது டைரக்டர்னு சொல்றாங்க, ஆனா இல்- புதுசு மாதிரி தெரியல, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு சீனும் ரொம்ப நல்லா வந்து.
ஷீலா அவங்களோட ஆக்டிங், ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் எந்த அளவுக்கு படத்துல ஆக்ட் ஆயிருக்கு?
ஹீரோயினா? ஆ, ஹீரோயின் அதான் சொல்றேனே, ரொம்ப தத்ரூபமா பண்ணிருக்காங்க. அவங்க பண்ற ஒரு ஒரு வேதனையும் நம்மளுக்கு வந்து அது அப்படியே அஹ், நம்ம கண்ணு முன்னாடி யாரோ பண்ற மாதிரி அவ்வளவு நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.